ஹலோ ஆல், இன்றைக்கி சூப்பரான meankulambu தான் வைக்க போகிறோம். இதுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணி அதில் கொஞ்சமாக வெந்தயம் தாளிச்சிருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரு 15 பல் பூண்டையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 சின்ன சின்ன தக்காளியை இதோட ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட்டையும் ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்க போகிறோம். அப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூளும் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா எல்லாத்துலேயும் எண்ணெயிலே நல்லா நான் வதக்க போகிறேன். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்கணும். இப்போது நம்ம ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை, நல்லா பழைய புளியை நான் ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கன்சிஸ்டன்சி இந்தளவுக்கு இருக்கும். இப்போது வேணுங்கிற அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கணும். ஒரு 10 to 15 minutes கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் பாருங்கள். அப்புறமா இதில் நம்ம ஒரு ஒரு மீனாக ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் இன்றைக்கி வெலை மீன் வாங்கியிருக்கேன். அதோட வாலும் தலையும் தான் நான் ஆட் பண்ணுறேன். மற்றதெல்லாம் ஃப்ரை பண்ண போகிறேன். வெலை மீன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அந்த குழம்புல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 3 மினிட்ஸ் வச்சா போதும், குழம்பு ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.